பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் நிகழ்ச்சிக்காகவே நீங்கள் காத்திருக்கிறீங்க அல்லவா? நிச்சயமாக இன்றைக்கு ஒரு புது ஒரு பலனையும் ஒரு புது கிருபையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தில் ஆசீர்வாதமான தேவ பிள்ளைகளாகவும் உங்கள் சந்ததி இந்த பூமியிலே பலத்திருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு பதினோரு மணிக்கு உங்களோடு பேசும்போது ஒன்றை சொல்லுவேன். அது என்ன? நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது சத்தியம் டிவிக்காக உங்கள் உள்ளத்தில் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்கள் ஜெபத்தில் சத்தியம் டெலிவிஷனுக்காக, அதனுடைய சகல தேவைகளுக்காக, பாதுகாப்புக்காக நீங்கள் ஜெபிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் தேவனுடைய வசனத்துக்கு போவதற்காக ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம். எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் மீண்டும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். இப்போதும் கர்த்தர் எங்களோடு கூட ஆண்டவரே நீர் பேசும்போது ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கணும். கேட்கும்போது எங்கள் உள்ளம் கொழுந்து விட்டு எரியணும். கர்த்தர் தாமே கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக நான் ஜெபிக்கும்போது ஆண்டவர் இதை இன்றைக்கு சொல்லு, அல்லாவிட்டால் இன்றைக்கு இதுதான் தேவை என்று கர்த்தர் எதை என் உள்ளத்தில் ஒரு அழுத்தம் கொடுக்கிறாரோ அல்லது பாரப்படுத்துகிறாரோ அதை நான் உங்களோடு கூட பேசி கர்த்தருடைய வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்தணும். அதுதான் என்னுடைய பாரம். சரி, நாம் வேதத்திற்கு போவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நீங்கள் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். Matthew chapter twenty two. கர்த்தருடைய பிள்ளைகளே, முதல் இரண்டு வசனங்களை வாசிக்க கேட்போமா?
இயேசு மறுபடியும் அவர்களோடே உவமைகளாய் பேச சொன்னது என்னவென்றால், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ம் பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது.
பரலோக ராஜ்யம் அல்லது தேவனுடைய ராஜ்யம் அல்லது கர்த்தருடைய ராஜ்யம், இவையெல்லாம் ஒன்றுதான். கிட்டத்தட்ட இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் மட்டும் முப்பத்தி ரெண்டு முறையாவது பரலோக ராஜ்யம் என்ற வார்த்தை வரும். மற்ற சுவிசேஷங்களில் இல்லாத அளவுக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து அதிகமாய் நம்ம அருமை ஆண்டவர் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டதை நம்ம பார்க்கலாம், வாசிக்க முடியும். அப்போ என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு இக்கால திருச்சபைக்கு வேணும். பரலோக ராஜ்யம் அது நமக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்துக்கு நீங்களும் நானும் பாக்கியவான்களாக மாறணும். பரலோக ராஜ்யத்துக்கு நீங்களும் நானும் தகுதி அடையணும். இந்த பூமியில் தேவன் நம்மை பல மடங்கு ஆசீர்வதித்து செல்வங்களையும் செழிப்பையும் கொடுத்து இந்த பூமியில் நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல என்று நாம் எல்லாருக்கும் தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுலே சொல்லியிருக்கிறார், நம்ம பூமிக்குரியவர்கள் அல்ல, எனது குடியிருப்போ நமது குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று அழகாய் அவர் சொல்லுவார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை, இப்போது இந்த செய்தியை நீங்கள் கேட்க உட்கார்ந்துருக்கீங்க. பரலோக ராஜ்யத்தை குறித்து இப்போது நீங்கள் கேட்க போறீங்க. இந்த பேண்டமிக் டைம் அல்லது தொற்று நோயின் காலம், உலகமே தலைக்கீழாக புரட்டி எடுக்கப்பட்ட சூழ்நிலை, செல்வங்களெல்லாம் சிதைந்து போன, பொருளாதாரமெல்லாம் சீரழிந்து போன ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு ஒரு மோசமான ஒரு சிச்சுவேஷனில் உலகம் போய்கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பை இழந்து போய் இருக்கிறாங்க. அதே போல் பெரிய பெரிய வல்லரசு நாடுகளிலும் தொழில் முடங்கி போனதுனால வேலை அநேகருக்கு இல்லாமல் போய்விட்டது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஐநூறு பேர் ஒரு இடத்தில் வேலை பார்த்தால் இப்போது வெறும் நூறு பேரை வைத்து மற்ற அந்த நானூறு பேருடைய வேலையை நூறு பேருக்கு கொடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்து அதனால் அவர்கள் மன அழுத்தத்துக்குள்ளே போய் இரவும் பகலும் கடினப்பட்டு வேலை செய்கிற நிறைய பேர் என்னோடு கூட தங்களுடைய பாரங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை நிமித்தம் வாங்கின கடன், கடனால் கடனிலிருந்து மீள முடியாத பிரச்சனை, இப்படி இதிலேயே நிறைய பேர் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவர் சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்கிறவர்.
இப்படி போராட்டங்கள் எல்லாம் கர்த்தர் நிச்சயம் மாற்றி நம்முடைய தேசத்தையும் மற்ற தேசங்களையும் தேவன் ஒரு சரியான நிலைமைக்கு அவர் கொண்டு வர முடியும், கொண்டு வருவார். ஆனால் எப்போது நம்முடைய மனதில் ஒன்று எப்போதும் இருக்க வேண்டியது, நான் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படணும், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போகணும். பொதுவாக பரவலாக கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த பேண்டமிக் டைமுக்கு முன்னால் வரைக்கும், அதாவது இந்த மார்ச் மாதம் வரைக்கும் சொல்லலாமே, இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்தும் கர்த்தருடைய வருகை குறித்தும் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்தும் அவ்வளவா பெரிதான பிரசங்கங்கள் இல்லாமல் போய்விட்டது. இப்போ இந்த கொடிய காலம் வந்த பிறகுதான் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் வரும், இதெல்லாம் உபத்திரவத்துக்கு ஆரம்பம், இதெல்லாம் இந்த சத்தியங்களெல்லாம் இப்போது தான் மறுபடியும் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் வந்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆண்டவர் என்னட்ட பேசினார், நீ தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து ஒவ்வொரு முறையும் ஜனங்களுக்கு எச்சரிப்பாக ஆலோசனையாக கட்டாயம் நீ பேச வேண்டும், சபை கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று ஆண்டவர் அதிகமாய் பாரப்படுத்தித்தான் தினந்தோறும் கர்த்தருடைய வார்த்தையை நான் பிரசங்கித்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை பரலோக ராஜ்யத்தை குறித்து நான் யோசித்த போது இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை கர்த்தர் என் உள்ளத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார். இன்றைக்கு நான் இதிலிருந்து சில சத்தியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவதாக நம்ம வாசித்தோம், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. மூன்றாம் வசனம் வாசிக்கலாம்.
அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி
அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி
அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான்.
அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான்.
அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள்.
அவர்களோ அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வரும்படி அவன் தன் ஊழியக்காரனை அனுப்பி கல்யாணத்துக்கு வாங்க வாங்கன்னு கொண்டு ஒரு அழைப்பிதழ் அல்லது ஒரு இன்விடேஷன் வந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்களோ வருவதற்கு மனம் இல்லாதிருந்தார்கள். இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும்போது கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா கவனிக்கணும். இங்கு ஆண்டவர் ஒரு ஓமையை சொல்றாரு. இந்த பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பார்கள்? பரலோக ராஜ்யத்துக்கு வரணும் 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 பகிரங்கமான அழைப்பு, ரகசிய அழைப்பு அல்ல, இது பகிரங்கமான அழைப்பு. பரலோகம் என்று உண்டு, பரலோக ராஜ்யம் என்று உண்டு. இந்த பூமியில நீங்களும் நானும் நல்ல போராட்டத்தை போராடினால், கர்த்தருடைய கிருபையினால் நம்முடைய ஓட்டம் முடியும் போது நமக்கு பரலோக வீட்டிலே ஆண்டவர் ஒரு இடத்தை தருவார் என்பது வேதம் நமக்கு சொன்ன சொல்லி இருக்கிற அசைக்க முடியாத ஒரு நல்ல சத்தியம்.
ஆனால் இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்த பாரம் அநேக விசுவாசிகளுக்கே இல்லை. எப்போது பார்த்தாலும் என்ன சாப்பிடலாம், எதை சம்பாதிக்கலாம், எந்த கட்டடத்தை கட்டலாம், எந்த வருமானத்துக்கு வழி என்ன பார்க்கலாம், இப்படித்தான் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு நமக்கு ஒரு ஒரு வேலை வேண்டும். வாழ்வாதாரத்துக்கு, சம்பளத்திற்கு, வருமானத்துக்கு ஒரு வழி இருக்கணும், ஒரு வேலை இருக்கணும், தப்பு இல்லை. தங்குவதற்கு ஒரு வீடு இருக்கணும், தப்பே இல்லை. நம்ம வீட்டிலிருந்து கடைக்கு போகவோ வேலைக்கு போகவோ அல்லாவிட்டால் ஒரு நம்முடைய மற்ற காரியங்களுக்கு போகவோ ஆலயத்துக்கு போகவோ குடும்பமாக போகவோ நமக்கு ஒரு வாகனம் வேண்டும், ஒரு கார் இருக்கணும், அது தவறே இல்லை. ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கவோ ஜெபிக்கவோ மனமில்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். மனமில்லாமல் போன ஒரு கூட்டம் இருக்கிறது. அதைத்தான் இந்த இடத்துல அழைக்கப்பட்டவர்கள் கல்யாண வீட்டுக்கு வரும்படி அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களோ மனமில்லாமல் போயிட்டாங்க. முதல் கூட்டம் மனம் இல்லாத கூட்டம். அதாவது அவங்க இருதயத்தில் அப்படிப்பட்ட ஆசை இல்லை. கர்த்தருடைய வருகைக்கு போகணும், அந்த கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தப்படணும். கர்த்தருடைய வருகை ஒருவேளை இன்று இரவு இருக்குமானால், அந்த நாட்கள்லாம் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய சுவிசேஷ கூட்டங்கள் நடத்துவாங்க. நிறைய இடங்களில் தேவ மனிதர்கள் பிரசங்கிப்பாங்க. அப்போ எந்த கூட்டத்தில் அவங்க அந்த கடைசி நேரத்தில் ஒரு ஆல்டர் கால் கொடுப்பாங்க. ஆண்டவருடைய வருகை ஒருவேளை இன்று இரவு இருக்குமானால் உன் நித்தியத்தை நீ எங்கே கழிப்பாய்? வாலிபனே, நீ மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்கு நீ ஆயத்தப்படணும். ஒருவேளை இன்றைக்கு இரவு உன் உயிர் போயிட்டா உன்னுடைய நிலைமை என்னாகும் யோசித்து பார் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் அழுது, இயேசுவே உம்முடைய ராஜ்யத்துக்கு என்னை தகுதிப்படுத்தும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலெல்லாம் இப்போ பார்க்க முடியல. காரணம், இன்னைக்கு இன்னைக்குள்ள சூழ்நிலையே வேற வித்தியாசமாய் போய்விட்டது. என்றாலும் ஆண்டவர் திரும்பவும் ஆதி நிலைமைக்கு இன்றைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தை கொண்டு வருகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இங்கே பாருங்கள், வர மனதில்லாத கூட்டம். அழைப்பு இருக்கிறது, அழைப்பு வாங்கன்னு கூப்பிட்டாச்சு. ஆனா மனதளவில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை, மனதளவில் விருப்பம் இல்லை. இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று கேட்டால், நல்லா கவனிங்க. ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமை சொன்னார். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். ஒருவன் இளைய குமார், மூத்த குமார். உங்களுக்கு தெரியும், இளைய குமாரன் வீட்டை விட்டு சொத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான்.
ஒரு நாள் அவன் திரும்பி வந்தான். அவன் திரும்பி வந்தபோது அவன் வீட்டில் ஒரு பெரிய கொண்டாட்டம், பெரிய விருந்து. அந்த நேரம் பார்த்து மூத்த குமாரன் அங்கு இல்லை, வயலுக்கு போயிருந்தார். அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். அவன் திரும்பி வீட்டுக்கிட்ட வரும்போது இந்த சம்பவத்தை எல்லாம் கேட்டு அங்கே இருக்கிற சவுண்டு அல்லது சத்தத்தை கேட்டு என்னென்று வேலைக்காரனை விசாரிக்க, உன்னுடைய சகோதரன் மறுபடியும் திரும்பி வந்து விட்டார். அவர் வந்ததுனால உங்கள் வீட்டில் அப்பா ஒரு பெரிய விருந்து வச்சிருக்கிறார், சீக்கிரம் போங்கன்னு சொன்னால் உடனே அவன் டென்ஷன் ஆகி கோவப்பட்டு வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டான். தகப்பன் வருந்தி அழைக்கிறார். அப்போது தகப்பனாரை பார்த்து அவன் சொன்ன வார்த்தை என்னது உங்களுக்கு தெரியும்? இந்த வீட்டுக்குள் வர எனக்கு மனமில்லை. அவ்வளோ நாள் வீட்டில் தான் இருந்திருக்கிறான், அவ்வளோ நாள் தகப்பனோட தான் இருந்திருக்கிறான். அவனாவது இளைய குமாரனாவது பின்வாங்கி போன ஆள், பின்வாங்கினவனே வந்துட்டான். ஆனால் தான் பைபிளில் கர்த்தருடைய பிள்ளைகளை முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் பைபிள் சொல்லியிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இவன் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த தகப்பன் கூப்பிடுகிறார், எனக்கு வர மனதில்லை, என் சகோதரரோடு கூட நான் போய் புசித்து குடித்து சந்தோஷமா இருக்க எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுக்கல. நல்லா கவனிங்க, Roman chapter fourteen verse seventeen, ரோமர் பதினான்கு பதினேழு என்ன சொல்லுகிறது தெரியுமா?
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிக்கிறதும் குடிக்கிறதும் அல்ல, அது நீதியும் சமாதானமும்.
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது.
ஆமென். தேவனுடைய ராஜ்யம்னா என்னப்பா? கர்த்தருடைய ராஜ்யம்னா இன்னைக்கு நிறைய பேர் இதுதான் கர்த்தருடைய ராஜ்யம், என்ஜாய் பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை சாப்பாட்டுக்கு நான் எதிரி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கிடணும். கர்த்தர் கொடுத்த உணவை சந்தோஷமா சாப்பிடணும். நிறைய பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கவனிங்க, கர்த்தருடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். இந்த மூத்த குமாரனுக்கு உள்ளான இருதயத்துல சந்தோஷம் இல்லை. தன்னுடைய சகோதரன் திரும்ப மனம் திரும்பி வந்துட்டாங்கிற அந்த சந்தோஷத்துல பிரவேசிக்க முடியல, அவனுக்கு மனம் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், அப்படிப்பட்ட கூட்டத்தில் இருக்கீங்களா? ஆண்டவருடைய வருகை சமீபம். கர்த்தருடைய வருகை வருகைக்கான அடையாளங்களில் ஒன்று இன்றைக்கு நீங்களும் நானும் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பயங்கரமான தொற்று நோய். அடுத்தது என்ன? பஞ்சம், பயங்கர பஞ்சம். அப்ப இப்போது ஒரு நிமிஷம் கையை உயர்த்தி, ஆண்டவரே இந்த பரலோக ராஜ்யத்துக்கு என்னை தகுதிப்படுத்தும் ஐயா, என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. நான் அசட்டை பண்ணுகிற கூட்டத்தில் இருக்க விரும்பவில்லை ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே. உம்முடைய வருகையில நான் காணப்படணுமே.
இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமை செய்திடுவோம்.
ஆமென். எங்களோடு சேர்ந்து பாடுங்க. நம்மை செய்திடுவோ கர்த்தரின் வேலையை நாம் அறியோ, கர்த்தரின் சித்தமை செய்திடுவோ, பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். ஆமென்.
பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம்.
யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் தோணித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
வானில் சுமராஜனே வந்திடுவார்.
அடுத்த வசனம் வாசிங்க வேகமா, நான்காம் வசனம்.
அப்பொழுது அவன் வேறு ஊழியக்காரரை அழைத்து, நீங்கள் போய், இதோ என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன், என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாயிருக்கிறது, கல்யாணத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான்.
அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான்.
அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி
ஆ, அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் வயலுக்கும்,
ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள்.
இரண்டாவது ஒரு கூட்டம். முதல் கூட்டம் மனதில்லாத கூட்டம் என்று பேசினேன். அடுத்தது, அப்பொழுது வேறு ஒரு ஊழியக்காரரை அழைத்து நீங்கள் போய் விருந்து ஆயத்தமாக இருக்கிறது என்று சொல்லுங்கள் சொன்ன அழைப்பு கொடுத்தா இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணிட்டாங்க. அசட்டை பண்ணது மட்டுமல்ல, அவன் சொல்றான், நான் வயலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, நான் பிஸ்னஸ்க்கு போறேன், நான் பிஸ்னஸ் போறேன். இப்போ இது எப்படி சொல்றேன்னா, மீட்டிங் வரீங்களா? அப்படியா, எனக்கு ஒரு முக்கியமான பிஸ்னஸ் இருக்க, பிஸ்னஸ் மீட்டிங் இருக்க, நான் அந்த வேலைக்கு போறேனே, இந்த வேலைக்கு போறேனே, எனக்கு நீங்கள் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், மற்ற நேரங்களில் வச்சா ஐயா ஆண்டவராக இயேசுவை பார்த்து நீங்களும் நானும் ஆண்டவரை ஞாயிற்றுக்கிழமை வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? பாரத்தோடு சொல்கிறேன் ஐயா, பிஸ்னஸ் நமக்கு தேவை. நீங்கள் வயலுக்கு போகணும், வேலை பார்க்கணும், தொழில் செய்யணும், படிக்கணும், சம்பாதிக்கணும், அது தேவ சித்தம். ஆனால் இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சத்தியம், அழைக்கப்பட்டவர்கள், அவங்க அழைக்கப்பட்டவங்க தான். ஆனா இப்போ தங்களுடைய அழைப்பை அசட்டை பண்றாங்க. அசட்டை ரொம்ப முக்கியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி ஏற்கனவே அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இயேசுவுக்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன வார்த்தை. அதாவது ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றிலே அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் என்ற வார்த்தை இரண்டு முறை அங்கு எழுதப்பட்டிருக்கும். ஆண்டவராகிய இயேசு அசட்டை பண்ணப்படுவார் என்று சொன்னது போல இயேசுடைய ஊழியத்தில் அநேகர் அவரை அசட்டை பண்ணினார்கள்.
இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த இரவில இந்த சத்தியம் உங்கள் காதுகளுக்கு நேராய் வருகிறது. நீங்க அசட்டை பண்ணிடாதீங்க. இப்ப ஆண்டவர் வரமாட்டாரு, இப்ப இதெல்லாம் தேவையில்லாத உபதேசம், இவங்க ஜனங்களை பயப்படுத்துறாங்க அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அவருடைய வருகையை குறித்த ஒரு எதிர்பார்ப்பு எப்போதும் உங்களுக்கு இருக்க வேண்டும், எனக்கு இருக்கணும். அசட்டை பண்ணின கூட்டம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு இயேசு கழுதையின் மேல் ஏறி அந்த எருசலேமுக்கு நேராய் வரும்போது அந்த எருசலேம் நகரத்தார் அவரை பார்த்து கேட்கிறாங்க, இவர் யாரோ, இவர் யார், இவர் யார் என்று கேட்கிறாங்க. ஆனால் அவரோடு கூட ஒரு கூட்டம் வருகிறது. இவர் தாவீதின் குமாரன், உன்னதத்திலிருந்து வருகிறவர், ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர், உன்னதத்தில் ஓசன்னா என்று அவரை துதித்து பாடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. இவர் யார் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற கூட்டமும் இருக்கிறது. இன்றைக்கு இரவிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணிடாதீங்க. நீங்க ரட்சிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படணும். இது நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம். நீங்கள் குடியை விட்டு மனம் திரும்பணும். உங்களுடைய பழைய பாவங்களை விட்டு அறிக்கை பண்ணணும். ஆண்டவருடைய பிள்ளையா நீங்க மாறணும். உன்னோட மனைவிக்கு நீ உண்மை உள்ள புருஷனாக இருக்கணும். உன்னுடைய புருஷனுக்கு நீ உண்மை உள்ள ஒரு ஸ்திரியாக இருக்கணும். உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல நீங்க சரியான ஒரு வாழ்க்கை வாழணும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு புரோஜனம் உள்ள ஆட்களா இருக்கணும். ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறதற்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். சத்திய வசனத்தை அசட்டை பண்ணிடாதீங்க. இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் பேசுகிறதை பிள்ளைகள் அசட்டை பண்ணுகிறார்கள். ஊழியக்காரருடைய வார்த்தைகளை அநேகர் அசட்டை பண்ணுகிறார்கள். இப்படிப்பட்ட கண்டிப்பான பிரசங்கங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு கம்ஃபர்டான பிரசங்கம், எங்களுக்கு கன்சோலிங் மெசேஜஸ் தான் தேவை. ஐயா ஒன்று சொல்லட்டா, கம்ஃபர்ட்டும் கன்சோலிங்கும் கண்டிப்பான இடத்துல கட்டாயம் கிடைக்கும். ஆமேன். இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்க எந்த கூட்டத்தில் ஒருவேளை அசட்டை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று நீங்க ஒப்பு கொடுக்கணும். அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்க. ஆறாம் வசனம்.
மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து
மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள்.
அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். ராஜா அதை கேள்விப்பட்டு கோபமடைந்து தன் சேனைகளை அனுப்பி
ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி
அந்த கொலைபாதகரை அழித்து
அந்த கொலைபாதகனை அழைத்து
அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான்.
அவர்கள் அழித்து அவர் பட்டணத்தையே சுட்டெரித்தான்.
அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது,
வாசியுங்கள். ஊழியக்காரனை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ,
அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரராய் போனார்கள்.
நல்ல கவனிக்கணும், அழைக்கப்பட்டவங்க அபாத்திரமா போயிட்டாங்க.
அபாத்திரமா போயிட்டாங்க. ஆறாம் வசனத்துல வாசித்தோம், மற்றவர்கள் ஊழியக்காரனை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால இந்த வார்த்தையை நான் உங்களோடு கூட மிகுந்த பாரத்தோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது எனக்காக பேசப்படுகிறது, எனக்காகத்தான் ஆண்டவர் பேசுகிறார். இங்கே பாருங்க, எட்டாம் வசனத்துக்கு வாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், இதை நீங்க கவனிக்கணும். இன்னொரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன். கல்யாண விருந்து ஆயத்தமா இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் அதற்கு அபாத்திரமா போயிட்டாங்க. ஐயா, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தால், நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்க அழைக்கப்பட்டவங்க, இந்த அழைக்கப்பட்ட கூட்டத்தில் நீங்க இருக்கிறீங்க. ஆனால் அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரமா போயிட்டாங்க. பாத்திரவான்களா இருந்தாங்க, இப்போ அபாத்திரமா போயிட்டாங்க. ஒரு காலத்துல பாத்திரவான்களா இருந்தாங்க. ஒரு காலத்துல நான் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வசனங்களை வாசித்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு நான் பிரியமா வாழ்ந்தேன். இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை. ஏதோ கடமுறைக்கு அப்படி வந்துட்டு போறேன், ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா அந்த ரியாலிட்டி இல்லை, சரியான ஆட்டிடியூட் எனக்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கை இப்போ சரியா இல்லாம போயிட்டு. அதுதான் அபாத்திரவான்கள். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுவார், ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகத்துல ரெண்டாம் அதிகாரம், செகண்ட் தீமோத்தேயு சாப்டர் டூ, அதுல இருபது இருபத்தோரு வசனங்களை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்வார், ஒரு பெரிய வீட்டில
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
பொண்ணு வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
அவைகளில் சில கனத்திற்கும்
அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள்.
சில கனவீனத்துக்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான
வாசியுங்கள். சுத்திகரித்து கொண்டால் ம் ம் எந்த நற்கிரியைகளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு காலத்துல நீங்கள் அசுத்தமான வாழ்க்கை, தூரத்தில் வாழ்ந்தீர்கள், சிலுவைக்கு தூரத்தில், இரத்தத்துக்கு தூரத்தில் இருந்தீர்கள். ஆண்டவரோ நம்மை சமீபமாக்கினார், பாத்திரவான்களாய் மாற்றியிருக்கிறார். ஆனால் இங்கே வாசிக்கிறோம், பவுல் சொல்லுகிறார், பரிசுத்தமுள்ள பாத்திரம், எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம், எந்த நற்கிரியை செய்கிறதுக்கு ஆயத்தமாயிருக்கிற பாத்திரங்களாய் நம்ம இருக்கணும் ஐயா. இன்றைக்கு பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டாங்க உண்மைதான், ஆனா அதுக்கு அவங்க தகுதி இல்லாம போயிட்டாங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கள்ளன் ஆண்டவராக இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டானே கள்ளன், அந்த கள்ளன் கடைசி நேரத்தில் ஆண்டவரே ஆண்டவரே நான் ஆண்டவரை கூப்பிட்டான், இன்று என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். கடைசி கட்டத்தில் அவனுக்கு ஒரு ஃபர்கிவ்னஸ் அல்லது மன்னிப்பு கிடைத்தது என்று நிறைய பேர் பேசுவாங்க. நான் சொல்றேன், அப்படிப்பட்டவன்கிட்ட கேட்கும்போது சொல்றேன், நீ சிலுவையில் வானத்துக்கு பூமிக்கு நடுவிலையாப்பா தொங்கிக்கிட்டு கிடக்க. அடுத்தது நான் கேட்பேன், நீ ஒரு கள்ளனா அப்படின்னு கேட்பேன். அதனால இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி நம்மை திருப்திப்படுத்த கூடாது. கடைசி காலத்துல வந்துட்டோம். மனம் திரும்பாத பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள், பண்டிகை கிறிஸ்தவர்கள், அதாவது நாள் பார்க்கிற நேரம் பார்க்கிற கிறிஸ்தவர்கள் கட்டாயம் மனம் திரும்பணும். ஆமென். அப்போதுதான் தேவனுடைய ராஜ்யத்துல நமக்கு இடம் கிடைக்குமே தவிர, மற்றபடி நம்முடைய காரியங்களினால நீங்க எத்தனை லட்சம் ரூபாய் காணிக்கை கொண்டு கொடுத்தாலும் உங்கள் நிமித்தம் அந்த கட்டடங்கள் ஆலயங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் அதனுடைய பிரதிபலன் இந்த பூமியிலே செட்டில் பண்ணிடுவார். அங்க வரணும்னா அவருடைய இரத்தத்தால கழுவப்பட்டு அவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று வேத வசனத்தின்படி வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும். ஆமென். சிலர் குறுக்கு வழியில பரலோக ராஜ்யத்துக்கு வர நிறைய பேர் ரொம்ப தவறான அணுகுமுறையை கையாளுவாங்க. இங்க வாசிங்களேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினோராம் வசனம், பதினோராம் வசனம்
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு,
வாசிங்க வேகமா. ஆ கல்யாணம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. விருந்து சாலைக்கு திடீரென்று அதை பார்க்கும்படி அங்க ராஜா வருகிறார். அங்கு ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பார்த்தால் அவனுக்கு கல்யாண வஸ்திரமே இல்லை. எப்படிப்பா நீ இதுக்குள்ளே வந்தாய் என்று கேட்கிறான். அதற்கு அவன் பேசாமல் இருக்கிறான். உடனே ராஜா பணிவிடைக்காரர் கூப்பிட்டு இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். குறுக்கு வழியில கல்யாண வீட்டுக்குள்ள இவன் பிரவேசிச்சிட்டான், சரியான ப்ராப்பர் ரூட்ல வரல கர்த்தருடைய பிள்ளை. ஆனால் அந்த அந்த கடைசி நேரத்தில் ராஜா கண்டுபிடிக்கிறார். உடனே அவனை கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்தில் போடுங்கள். இன்றைக்கு நிறைய பேர் குறுக்கு வழியில ரட்சிக்கப்பட்டுடலாம், ரட்சிப்புக்குள்ள போயிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம். சிலருக்கு காணிக்கை கொடுத்துட்டா, சிலர் ப ஊழியரை வீட்டில் கொண்டு வந்து ஜெபம் பண்ணிட்டா, அல்லாவிட்டால் சிலர் வந்து சிலருக்கு ஒரு டொனேஷன் கொடுத்துட்டா போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் பேசுகிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க.
பைபிள்ல ஒருவன் ரட்சிக்கப்படணும்னா அவன் தன் பாவங்களை அறிக்கை பண்ணி தன் பாவத்தில் அதை தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அந்த இரக்கம் பெற்றாதான் அங்க ராஜ்யத்துக்கு போக முடியும். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால குறுக்கு வழியில நாங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நுழைய முடியாது. நீர் எங்களுக்கு கொடுத்த ஒரே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்னீரப்பா. அந்த வழியிலே பிரவேசிக்க எங்களுக்கு கிருபை தாரும். பரலோக ராஜ்யம் ஆண்டவரே, அது புசிப்பும் குடிப்பும் அல்லப்பா. அந்த ராஜ்யத்துக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. இப்போது யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ, குடிகார புருஷர்களை ரட்சிங்க, குடிகார பிள்ளைகளை ரட்சிங்க, சமாதானம் இல்லாத வீடுகளிலே ரட்சிப்பின் சந்தோஷம் வரட்டும். அந்த ஆத்தும ஆதாய பாரம் சபைகளுக்குள்ளே, பட்டணங்களுக்குள்ளே, வீடுகளுக்குள்ளே வருவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
இருள் சூழும் காலம் இனி வருதே, பருளுள்ள
நாட்கள் பயன்படுத்தும்
இருள் சூழும்
காலம் இனி வருதே, நாட்கள் பயன்படுத்தும்.
அருளுள்ள திறவுண்ட
உண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்?
திறவுண்ட வாசல்
அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்?
நாட்கள்
கொடியதாய் மாறிடுதே,
காலத்தை
ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம்
செய்திடுவோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.